திருப்பாவையின் முதல் பாசுரத்தில் ஆயர்பாடியின் சிறப்புகளை பற்றி கூறியிருக்கும் ஆண்டாள் இரண்டாவது பாசுரத்தில் பாவை நோன்பு இருப்பதற்கான வழிமுறைகளை பற்றி கூறியிருக்கிறார். இப்போது இரண்டாவது பாசுரத்தை பார்க்கலாம். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயன்ற பரமன் அடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இதன் விளக்கமானது, திருமாலே கண்ணனாக அவதரித்திருக்கும் இந்த ஆயர்பாடியில் உள்ள கன்னிப்பெண்களும் சிறுமியர்களும் மட்டும் அல்லாமல் இந்த வையகத்தில் உள்ள அனைவருமே கேளுங்கள். இந்த உலக துன்பத்தை விட்டு பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனின் திருவடியை அடைவதற்கு நாம் செய்ய வேண்டிய பாவை நோன்பின் வழிமுறைகளை சொல்கிறேன், கேளுங்கள். நெய் உண்ணக்கூடாது, பால் உண்ணக்கூடாது, அதிகாலையிலே எழுந்து நீராடி விட வேண்டும் என்று உணவு கட்டுப்பாடுகளை கூறுகிறார். மேலும் கண்ணுக்கு மையிடக்கூடாது, தலையிலே பூச்சூடக்கூடாது என்றும் கூறுகிறார். அதாவது கன்னிப்பெண்கள் அலங்காரத்திற்காக அதிக நேரம் செலவிடாமல் பரந்தாமனை வேண்ட வேண்டும் என்றும், அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் பூக்கும் அனைத்து மலர்களும் அந்த பரந்தாமனுக்கே உரியது என்றும் கூறுகிறார். மேலும் தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது, தீய சொற்களை பேசக்கூடாது, பிறரை புறம் பேசக்கூடாது என்றும் கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் இல்லாதவர்களுக்கும் ஞானிகளுக்கும் துறவிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவிற்கு தானங்களை வழங்க வேண்டும் என்றும் கூறுகிறார். அதாவது ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம். வாயை கட்டுப்படுத்தினால் மனதை கட்டுப்படுத்தலாம். மனதை கட்டுப்படுத்தினால் கடவுள் நம் கண்ணுக்கு தெரிவார். அதனால்தான் பாவை நோன்பின் போது நெய்யும் பாலும் உண்ணாமல் உடலை சுத்தமாக்குவதோடு தீய சொற்களை பேசாமலும் தீய செயல்களை செய்யாமலும் மனதையும் சுத்தப்படுத்துவதை கடமையாகவே சொல்கிறார். இந்த வழிமுறைகளை கடைபிடித்து நாம் பாவை நோன்பு இருந்தோமேயானால் திவ்ய தேசங்களுள் 107வது திவ்ய தேசமான பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனின் திருப்பாதங்களை நாம் அடைய முடியும் என்று ஆண்டாள் அவர்கள் கூறுகிறார்.